அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை, இன்றைக்கி ஒரு கதைக்குள்ளே போவோம், வாங்க போகலாம். ஒரு மாமியார் மருமகள் கதை தான். கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வருது. ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்ச நாள் இருக்குது. மாமியார் நல்லா பழகுறாங்க, அந்த பொண்ணை நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க, நல்லா கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறாங்க, பேசுகிறாங்க. போக போக ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு வந்து நான் சமையல் பண்ண போகிறேன், நான் சமையல் பண்ணுறேன், எனக்கு நான் சமையல் பண்ணி நான் தரேன், நீங்கள் சாப்பிடுங்கும்போது அவங்க மாமியாருக்கு வந்து பிடிக்கல. சரி, நம்மளோட பதவி வந்து போகிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமையலுங்கிறது நான் மட்டும்தான் பண்ணணும், என் பையனுக்கு நான் சமையல் செஞ்சு கொடுத்தா தான் அவனுக்கு பிடிக்கும், நீ சும்மா இரு, நீ பாரு, வேறு வேலை இருந்தால் பாரு, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு போனால் கூட போ, சமையல் பண்ணுறதை மட்டும் சொல்லு, நான் மட்டுமே பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுது. அந்த பொண்ணும் வேதனைப்பட்டுட்டு, அப்போ நம்ம சமையல் பண்ணக்கூடாதா சரி அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு வேலையை பார்க்க போயிடுது. துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுறது, மேற்கொண்டு வேறு வேலைக்கும் போக சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அது வேறு ஏதாவது ஒரு வேலையை பார்க்குது. அந்த பொண்ணு போகுது. அப்புறம் ஒரு நாள் வந்து இப்படி இப்படி எத்தனை நாள் தான் நம்ம, எனக்கும் ஆசையாக இருக்குது நம்மளும் சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சமையல் பண்ணி கொடுக்குது. அது வந்து ஃபஸ்ட் டைம் சமையல் பண்ணுறதுனால அது கொஞ்சம் சுமாராக தானே இருக்கும், அது நல்லா இல்லை. மாமியார் சொல்கிறாங்க, பாருடா உன் பொண்டாட்டி சமையல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எப்படி பண்ணி வச்சுருக்கான்னு, அந்த சமையல் நல்லாவாடா இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அந்த பையன் வந்து சொல்கிறாங்க, அம்மா நல்லா தானம்மா இருக்குது சாப்பிடும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் உன் பொண்டாட்டி எது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தின்னு பாரு, சாப்பாடு சாம்பார் மாதிரியா இருக்குது, வெறும் தண்ணியாக இருக்குது, இதையும் பாரு திங்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி நம்ம அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாது, பொண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிட்றாரு. அந்த பிள்ளை வேதனைப்படுது, நம்ம இப்போ தானே சமையல் கற்றுக்கிட்டோம், போக போக யார்கிட்டயாவது கேட்டுனாலும் சமையல் பண்ணுவோம் அப்படின்னு போக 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 அதுக்கப்புறம் அவங்க மாமியாரை விட மருமகள் வந்து நல்லா சமையல் கற்றுக்குறாங்க. இப்படி நிறைய அக்கம் பக்கத்தில் கேட்க எப்படி சமையல் பண்ணுறது அப்படிலாம் கேட்டு செஞ்சு அப்புறம் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் அவங்க மருமகள் பண்ணுற சாப்பாடு வந்து மாமியாருக்கு பிடிச்சி போகுது. பரவாயில்ல நம்மளோட நல்லா தான் சமையல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி போகுது. ஒரு தடவை வந்து நம்மளும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு கட்டத்தில் வந்து அம்மாவுமே யாருக்குமே முதல்ல எல்லாமே தெரியாது, போக போக தான் கைப்பழக்கம் வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்தாலே வீடு வந்து சண்டை வராது. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.